டான் தொலைக்காட்சியினுடைய நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் என்கின்ற நிகழ்வின் ஊடாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் இன்றைய திருக்குறளை இசைப்பாவாக கேட்போம்.
பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சர். பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சர்.
பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சு. இது அமைச்சு என்கின்ற அதிகாரத்திலே வருகின்ற மூன்றாவது குறட்பா. வள்ளுவர் தன்னுடைய வாக்கை அரசனுக்காக அமைச்சருக்காக செப்பினார், கூறினார் என்றுதான் பெரும்பாலானவர்கள் பேசுவார்கள். அரசனுக்கு அறிவுரை கூறுகின்ற பாங்கிலே வள்ளுவர் குறட்பாக்களை அமைத்தாலும் இரண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த குறட்பாக்கள் வாழ்கின்றன என்றால், இன்னும் இந்த வையகம் உள்ள வரைக்கும் வாழப்போகின்றன என்றால் அதற்குள்ளே பொதிந்திருக்கின்ற அருமருந்தென்ன செய்திகள்தான் அதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றன. அந்த வகையில் அமைச்சனுக்கு கூறுகின்ற ஒரு அறிவுரையைப் போல வள்ளுவர் இந்த குறட்பாவை அமைத்து வைத்திருக்கிறார். பிரித்தல் என்கின்ற நுட்பத்தை அமைச்சன் அறிந்து வைத்திருக்க வேண்டும். பொதுவாகவே எதிரிகள் எதிரிகளோடு சேர்ந்து விட்டால், எனக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் என்னுடைய மாற்று எதிரிகளோடு சேர்ந்து விட்டால் என் நிலைமை பரிதாபகரமாகிவிடும். எனவேதான் தேவையான இடத்து எதிரிகளை பிரித்து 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 ஆளக்கூடிய ஒரு தந்திரத்தை அமைச்சன் கையாள வேண்டும். அதே நேரம் யாரோடு உறவு கொள்ள வேண்டும், யார் எனக்கு உதவிக்கு வருவார்கள் என்கின்ற தீர்க்க தரிசனத்தை கண்டு அவர்களோடு நட்பை பூண்டு கொள்ள வேண்டியது அமைச்சனுடைய கடமையாகிறது. அதைவிட தேவையான சந்தர்ப்பத்திலே பிரிந்து போனவர்களை கூட மீள சேர்த்து கொள்ளக்கூடிய வல்லமையை அமைச்சன் பெற்றிருக்க வேண்டும். பிரிந்தார் பொறுத்தல் என்று இதனை வள்ளுவ பெருந்தகையார் எடுத்து இயம்புகிறார். இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கென்ன, அன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கும் இந்த செய்தி பொருத்தமுடையதாகத்தான் இருக்கிறது. அந்த வகையில் பிரித்தல், பேணிக்கொளல், பிரிந்தவர்களை மீள பொருத்தல் என்கின்ற வகையில் அமைச்சன் தன்னுடைய கருமங்களை நுட்பமாக ஆற்ற வேண்டிய கடப்பாட்டிலே இருக்கிறான். இது இன்றைய உலகில் வாழுகின்ற அரசியலாளர்களுக்கும் பொருந்தும். ஏன், ஒரு வீட்டிலே நடப்பது கூட ஒரு வகையில் அரசியல், ஒரு நிறுவனத்திலே இருப்பது கூட ஒரு வகையில் அரசியல். அங்கே திட்டமிடுகின்றவர்கள் கூட இந்த நுட்பங்களை அறிந்து திட்டமிட்டால் நாளும் வெற்றிதான். இது வள்ளுவர் நமக்கு தருகின்ற அருமையான செய்தி. மீண்டும் நாளை சந்திப்போம் அன்பு உள்ளங்களே. நன்றி, வணக்கம்.